ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்றப்போ கவலைப்படவே படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான வருடமாக அமைய போகுது. இந்த வருஷம் கண்டிப்பாக பாருங்களேன், இந்த வருஷம் மார்ச் மாதமோ பிப்ரவரி மாதமோ இந்த வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வயிற்றுல பாப்பா வந்து தங்கிடுவாங்க. நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருங்க, அது மட்டுமே போதும். உங்களுக்கு பத்து வருஷம் தள்ளி போயிருக்கலாம், அஞ்சு வருஷம் தள்ளி போயிருக்கலாம், ஏழு வருஷம் தள்ளி போயிருக்கலாம், ரெண்டு வருஷம், ஒரு வருஷம், எத்தனை வருஷம் தள்ளி போயிருந்தாலும் நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. நிச்சயமாக இந்த வருஷம் உங்களுக்கு குழந்தை இருக்குது. நீங்கள் அதை முதல்ல நம்புங்க. நீங்கள் நம்பினா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும், சரிங்களா? சரி, இந்த வீடியோவில் வந்து கர்ப்பம் தரித்த பின் உங்களுக்கு வெள்ளைப்படுதல் வந்து எப்படி இருக்கும்ன்றதை கிளியராக அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போது நம்மளுக்கு ஓவலேஷன் நடக்கிறப்ப வெள்ளைப்படுதல் வந்து ஒரு மாதிரி இருக்கும், பீரியட் ஆக போகுது அப்படின்றப்போ ஒரு மாதிரி இருக்கும். அதுவே பாப்பா வயிற்றுக்குள்ளே அமைஞ்சிட்டாங்க, அதாவது உட்காந்துட்டாங்க இருக்காங்க அப்படின்றப்போ எப்படி இருக்கும்ன்றதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு இதெல்லாம் குழப்பமாக இருந்துச்சு அப்படின்றப்ப இந்த ஒரு வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு எல்லாம் ரொம்ப கிள கிளாரிட்டியாக இருக்கும். ஒரு சில சிம்டம்ஸ் ஃபிக்ஸ்டாக இருக்கும் எல்லாருக்குமே. அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ எப்படி எல்லாருக்குமே வாந்தி வருமோ, வாந்தி வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லாருக்குமே வரும், ஒரு சில பேருக்கு மட்டும் தான் வராது, சரிங்களா? அதே மாதிரி எல்லாருக்குமே மோஸ்ட்லி வந்து லைட்டாக வெயிட் போடும், ஒரு சில பேருக்கு வெயிட் போடாது. அதனால காமன் சிம்டம்ஸ் வந்து வெள்ளைப்படுதல் எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். இப்போது ஓவலேஷன் டைமில் எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போது உங்களுக்கு இன்னும் நாலஞ்சு நாள் ஓவலேஷன் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. அது உங்கள் பீரியட் சைக்கிளில் பாதி நாள் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ ஓவலேஷன் நடக்கும் எப்போ ஓவலேஷன் நடக்காதுன்றது நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி வச்சிருக்கணும். அப்படி உங்களுக்கு ஓவலேஷன் டேட் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு த்ரீ டேஸ் பிஃபோரே உங்களுக்கு லைட்டாக டாட் டாட்டாக தான் வெள்ளப்படும், ரொம்ப ஹெவியெல்லாம் வெள்ளப்படாது, ஒரு மாதிரி குழ குழப்ப கோழத்தன்மையோட. இது எப்படி இருக்கும் அப்படின்றப்போ இப்போது நல்லா கவனிச்சு பார்த்து, இது பேசுறதுல ஒரு தப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரையும் எல்லாமே எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஒன்றா இருக்கிறப்போ பெண்களுக்கு வந்து பிறப்பு பகுதியில் ஒரு குழகுழப்பு வந்து வரும், நார்மலாகவே வரும். அந்த மாதிரி குழகுழப்பு வந்து ஓவலேஷன் டைமுக்கு உங்களுக்கு நடக்க போகுதுன்றப்ப அந்த குழகுழப்பு வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ உங்களுக்கு ஓவலேஷனுக்கான வெள்ளைப்படுதல்ன்றதை புரிஞ்சுக்கணும். உங்களை உங்களுக்கு சொல்கிறது கிளியராக புரியுன்றதை நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு பீரியட் ஆக போகுதுன்றப்போ பீரியட் ஆகிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்து அடிக்கடி அடிக்கடி ரொம்ப ஹெவியாக வந்துட்டே இருக்கும். அதாவது உங்களுக்கு திடீர்னு எனக்கு மாதவிலக்கு ஆயிடுச்சோ பீரியட் ஆயிடுச்சோன்னு போய் நம்ம ரெஸ்ட் ரூம் போய் செக் பண்ணிட்டுலாம் அடிக்கடிக்கு வருவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஹெவியாக வெள்ளப்படும் உங்களுக்கு வந்து மாதவிடாய் ஆக போகுது அப்படின்றப்போ. இதுவே குழந்தை உங்களுக்கு கருப்பையில் தங்கிட்டாங்க அப்படின்றப்போ வெள்ளைப்படுதல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி எப்படி எப்படி இருக்கணுன்றதை நான் ஷேர் பண்ணுறேங்க. வெள்ளைப்படுதல் அதிகமாகவும் இருக்காது, டாட்டாகவும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு வந்து ரொம்ப சளி சளி நிறைய கோழை மாதிரிலாம் வராது. நீங்கள் பே உள்ளாடை போடுறீங்க இல்லையா, அது லைட்டாக அப்பப்போ பேட்ச் பேட்சாக தெரியும் உங்களுக்கு. அது வந்து லைட்டாக நல்லா கண்ணாடி கலரில் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி கண்ணாடி கலரில் இருக்கும். நான் வந்து கவனித்து பார்த்துருக்கேன், எங்கள் அக்காங்க நிறைய பேர் வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணதால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளைப்படுதெல்லாம் செக் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்தையும் எங்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வெள்ளை எடுத்து நம்மளுடைய கட்டை விரலையும் பாம்பு விரல்னு சொல்லுவாங்களே, மோதிர விரலுக்கு பக்கத்து விரல், அந்த பாம்பு விரலையும் இப்படி டச் பண்ணி பார்ப்பாங்க. இப்படி டச் பண்ணி பார்த்தா அது இந்த ரெண்டு விரல ஒரு மாதிரி ஜாயிண்ட்டாக ஒட்டினா அது உடையவே உடையாது. ஸோ அது மாதிரி இருக்குது அப்படின்றப்ப கரு தங்கிருச்சு. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்கிற சிம்டம்ஸ் தான் இல்லையா? வெள்ளைப்படுதலை வச்சுக்கணும் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்றதை கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து வெள்ளைப்படுதலை வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணுறது. மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி இருக்குன்றப்போ அது வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பிறப்புறுப்பு இருக்கு இல்லைங்களா? நம்ம பிறப்புறுப்பு மேலே வந்து எப்பவுமே பஞ்சு மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுடைய அந்த குழந்தை வெளியேற ஒரு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதி நல்லா புடச்சிக்கிட்டு மேலே இருக்கும். அந்த இடம் சாஃப்டாக இருக்கும். ஆனால் நல்லா அது நல்லா மேலே இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. டக்குன்னு இப்போ நம்ம நார்மலாக கை வச்சு பார்த்தோன்றப்ப கை டச்சே ஆகாது. ஆனால் உங்களுக்கு குழந்தை கருப்பையில் தங்கிட்டாங்கன்றப்ப லைட்டாக கை வச்சு பார்க்குறப்ப நல்லா ஸ்பாஞ்சு மாதிரியும் இருக்கும். டக்குன்னு அது அந்த இடம் வந்து மேலே டச் ஆகும். அதுக்கு என்ன அர்த்தம்னா உள்ள குழந்தை தங்கிட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு சில பேருக்கு எப்படி இருக்கும், அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஆகாது, லைட்டாக அது மாதிரி கண்ணாடி பதத்தில் வெளியே வருமா. இப்படி உங்களுக்கு வெள்ளைப்பட்டுச்சு அப்படின்றப்ப நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆயிட்டீங்கன்றது ரொம்ப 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 சிம்பிளாக கண்டுபிடிச்சிடலாம். இது ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸ். இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ ஒரு டென் டேஸோ டென் டேஸ்லாம் வேணாம். இப்போ இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்கும், இப்போ குழந்தை தள்ளிப்பட ஒரு ரெண்டு மூணு நாளில் தான் இருக்கும் சரிங்களா? நின்றுட்டாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் அப்பயே செக் பண்ண தெரியாது. ஒரு அஞ்சு நாளோ ஒரு ஆறு நாளோ கழிச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்றப்ப பாசிட்டிவ் கண்டிப்பாக வரும். நீங்கள் ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்னா முப்பத்தி நாலு நாள் முப்பத்தி அஞ்சு நாளில் செக் பண்ணி பார்க்கலாம். இர்ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்னா நாற்பது நாளில் கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கலாம். இல்லை எனக்கு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் வரும், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வரும், எந்த வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது, எனக்கே ஒரு மாதிரி குழப்பமா இருக்குன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு டைம் தான் செக் பண்ணி பார்க்கணும். என் சகோதரி ஒருத்தவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் வரும். அதாவது நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தாறு நாள் இது மாதிரிலாம் கூட அவங்களுக்கு வரும். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சரியாக தெரியாது. ஆனால் அவங்க ஏழு வருஷம் ஏழு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. பட் அந்த மாதம் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்க கவனிக்காமல் விட்டுட்டு இருக்காங்க. அவங்க என்ன இயர்லியாக செக் பண்ணி பார்த்துறப்ப நெகட்டிவ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. பட் அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரியும் மயக்கமாக இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு வந்துச்சு. செக் பண்ணி பார்த்தா பாசிட்டிவ் வந்துச்சு. அதனால் நீங்கள் வந்து உங்கள் பீரியட் சைக்கிளை வந்து செக் பண்ணி பார்க்கணும். எல்லாரும் இந்த நாள் செக் பண்ணி பார்க்குறாங்கன்னு சொல்லி செக் பண்ண பார்க்கக்கூடாது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.